Hello friends, welcome to VG'S Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கலமாரி கனவா மீனை தான் கலமாரின்னு சொல்லுவாங்க. கனவா மீனை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது முழுகிற அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே வச்சிடுங்க. காய்ச்சாத பச்சை பால் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். பால் சேர்க்கறதுனால நமக்கு இது நல்லா சாஃப்டாக இருக்கும், அதனால தான் சேர்க்குறோம். ஒரு பிளேட்டில் அரை கப் மைதா மாவு, அரை கப் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கனவா மீன் வாங்குனீங்கன்னா ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கனவா மீனை நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட பால் இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு பார்த்துட்டு நல்லா சேர்த்து இந்த மாதிரி கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு எக்ஸஸாக இருக்கிற மாவெல்லாம் இந்த மாதிரி நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பான் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. இது பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கனவா மீனை உள்ளே சேர்த்துக்கோங்க. இது வெந்து வரப்போ மேலே தெறிக்கும், அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக செய்யுங்க. ரெண்டு பக்கமுமே நல்லா கோல்டன் கலராக செவந்து வரணும், அந்த அளவுக்கு நாம் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு ரெண்டு பக்கமுமே நல்லா செவந்து வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், டேஸ்டியான Calamari Fry ready ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் விஜிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.